chennai Thyagaraya நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான kamalalayam Mumbai உள்ளாட்சித் தேர்தல் வெற்றி கொண்டாட்டத்தின் நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தமிழக சட்டமன்ற தேர்தல் இணை பொறுப்பாளர் அர்ஜுன் ராம் மேக்வால், மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்று இருக்கின்றனர். மேலும் கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் வினோத். வினோத், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். chennai டி நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான kamalalayam வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி chennai அடுத்த மதுராந்தகத்தில் நடைபெற இருக்கும் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்க இருக்கிறார் பங்கேற்க இருக்கிறார். இந்த நிலையில் அந்த பங்கேற்பு விழாவை ஒட்டி அதற்கான ஏற்பாடுகள் குறித்தும் சட்டமன்ற தேர்தல் தொடர்பான ஆலோசனை கூட்டம் என்பது chennai Thyagaraya நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான kamalalayam காலை முதலே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பாஜக மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்று இந்த ஆலோசனை கூட்டத்தில் தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் தற்போது இந்த kamalalayam வருகை தந்த தமிழக சட்டமன்ற தேர்தல் இணை பொறுப்பாளர் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர் தற்போது வருகை என்பதை தந்திருக்கிறார். இந்த நிகழ்வில் அவர் வருகை தந்த போது மகாராஷ்டிராவில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் பெரும்பாலான இடங்களில் பாஜகவினர் கைப்பற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றியை சூடியிருந்த நிலையில் அந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் தமிழக சட்டமன்ற தேர்தல் இணை பொறுப்பாளர் அர்ஜுன் ராம் மேக்வாலுடன் பாஜக நிர்வாகிகள் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் மேலதாளங்களுடன் தற்போது அந்த வெற்றி என்பதை கொண்டாடி வருகிறார்கள். குறிப்பாக இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக மற்றொரு கட்சியினிடம் இருந்த அந்த கோட்டையை என்பதை பாஜகவினர் கடந்த இந்த உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று அந்த கோட்டையை தகர்த்தி தகர்த்திருந்தார்கள். இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக தற்போது chennai kamalalayam இருக்கக்கூடிய அந்த பாஜக தலைமை அலுவலகத்தில் பாஜக நிர்வாகிகள் மேலதாளங்கள், பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகளும் கேக் வெட்டியும் அவர்கள் கொண்டாடி வருகிறார்கள். இந்த நிகழ்வில் தான் தமிழக சட்டமன்ற தேர்தல் இணை பொறுப்பாளர் அர்ஜுன் ராம் மேக்வால் கலந்து கொண்டு பாஜக நிர்வாகிகளோடு அந்த வெற்றி என்பதை கொண்டாடி இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தற்போது பாஜக தலைமை அலுவலகத்தில் தொடர்ந்து காலை முதலே நடைபெற்று வரக்கூடிய அந்த ஆலோசனை கூட்டத்திலும் பங்கேற்கின்றார். குறிப்பாக வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி மதுராங்க மதுராந்தகத்தில் நடக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டத்தில் அந்த பொதுக்கூட்டத்தில் மோடி அவர்கள் பங்கேற்கின்றார். அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏற்பாடுகள் குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க இருப்பதாகவும், அதே சமயம் சட்டமன்ற தேர்தல் தொடர்பான ஆலோசனைகளும் இந்த கூட்டத்தில் நடைபெற இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. இந்த சூழ்நிலைதான் மகாராஷ்டிராவில் பாஜகவினர் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் chennai Thyagaraya நகரில் பாஜகவினர் மேலந்தாளங்களுடன் கொண்டாடி வருகின்றார்கள்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.